சரி, என்னப்பா என்னப்பா இந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்ப பார்த்துட்டு
ஃபஸ்ட்டு முட்டை தோசை. முட்டை தோசை. முட்டை தோசை. இது இது வந்து இட்லி பொடி. நல்லா வேகட்டும். ஃபஸ்ட்டு வந்து முட்டை தோசை கொஞ்சம் மாவு எடுத்து ஊற்றிட்டு நல்லா குக் ஆகட்டும். நாம் இன்னைக்கு வந்து ஒரு பத்து வெரைட்டி என்னென்ன வெரைட்டி தோசைலாம் சுட போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துட்ருக்கோம் இப்போ லைவ்ல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னென்ன தோசையெல்லாம் போடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
என்னடி சட்டை வந்துட்டு
இதுதான் ஃபஸ்ட்டு தோசை. ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மாவு ஊற்றிட்டு அப்புறமேட்டு அதில் ஒரு தோசையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள் என்னென்ன தோசையெல்லாம் சுடுறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கவும். இதை இப்படி திருப்புறது தான் பெரிய விஷயம். மேலே இப்படி லைட்டாக எண்ணெய் விட்டுருவோம். ஷூ மியாவ் ஓ நல்லா வேக. பூனை பத்தியா? முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. மனிஷா
ஆ.
முட்டை தோசை ரெடி. அடுத்தது ஆனியன் தோசை எல்லாம் போட்டுட்டு வந்து சாப்பிடலாம். இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு பக்கமாக வச்சிருவோம். இப்போ ஆனியன் தோசை.
தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், நல்லா வேகட்டும். ஆனியன் தோசை எப்போவுமே நம்ம தோசை தான் சாப்பிடுவோம். அதாவது மார்னிங் டிஃபன், நைட்டு டின்னரில் கூட நாங்கள் தோசை தான் எடுத்துப்போம் அப்படின்றவங்க மறக்காம நம்மளுடைய லைவுக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இந்த ஒரு சைடு வெந்துருச்சு. இந்த மெதுவாக எடுத்து திருப்பிக்கலாம். இந்த ஆனியன் வந்து நல்லா வேகட்டும். இப்படி எண்ணெய் கொஞ்சம் மேலே விட்டால் கொஞ்சம் உள்ளே இறங்கும். யாருக்கெல்லாம் தோசை பிடிக்குமோ மறக்காமல் லைக் போட்டு போங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து முட்டை தோசை போட்டுக்கிட்டேன். அடுத்தது இப்போ வந்து ஆனியன் தோசை போட்டிருக்கேன். இன்னும் என்னென்ன வெரைட்டியில் வந்து தோசை சுட போகிறேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் போட்டு போங்க. ம் நல்லா ஆனியன் வந்து குக் ஆயிடுச்சு. இதை அப்படியே மடக்கிக்கலாம். ஆனியன் தோசை ரெடி. அடுத்தது என்ன தோசை போட போகிறேன்னு பாருங்க. ஓ, ரொம்ப சூடாயிடுச்சு ஓனல்.
இப்போ வந்து டொமேட்டோ தோசை, தக்காளி தோசை. தக்காளி தோசைலாம் யாருக்கு பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக சாப்பிட்டு டேஸ்ட்டு பாருங்கள். நல்லா வேகட்டும். ஆயில் விட்டுக்கலாம் சுற்றியும். டொமேட்டோ தோசை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்க. நானும் தோசை சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பர். நல்லா வேகட்டும். ஒரு சைடு வேகல. நம்ம என்னென்ன தோசை சுட்டிருக்கோம்? முட்டை தோசை, ஆனியன் தோசை, தக்காளி தோசை. அடுத்தது என்ன தோசை சுட போகிறோம்னு பார்க்கலாம். ஒரு சைடு வந்துடுச்சு, அடுத்த சைடு திருப்பி போட்டாச்சு. இந்த சைடு தான் நல்லா வேகட்டும். அடுத்ததாக வரப்போகிற தோசை ரொம்ப சீக்ரெட்டானது, அதனால் கண்டிப்பாக யாரும் போகாமல் பாருங்கள். அடடா, தோசை தவாலேயே ஒட்டிச்சு தக்காளி. தக்காளி தோசை ரெடி. ஆனியன் போட்டு நல்லா தேய்ச்சிக்கிறேன்.
இப்போது அடடா ரவுண்டாக வந்துச்சு. இப்போ வந்து என்ன தோசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடி தோசை. எனக்கு இட்லி பொடி ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் இட்லி பொடியை வச்சு தோசையை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றீங்களோ மறக்காமல் லைக் போட்டு போங்க. பொடி தோசை மேலே வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
கீழே போடுங்க.
நல்லா எண்ணெய் பரப்பி விட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அடியில் போய் தீஞ்சும். யாருக்கெல்லாம் தோசை வெரைட்டிஸ் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. அடுத்தது என்ன தோசை போட போகிறேன் அப்படிங்கிறத வெளியே போகாமல் ஃபுல்லாக வீடியோக்குள்ளேயே இருந்து பாருங்கள். இப்போ எல்லாம் ஒன் சைடு வந்துச்சு. அப்படியே ஒரு திருப்பு திருப்பி போட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது என்ன தோசை சுட போகிறேன் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒழுங்கிறது. சூப்பராக வெந்துச்சு ரெண்டு பக்கமும். இதுவும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்ன தோசை சுட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன தோசைன்னு பார்த்தீங்கன்னா, நான் இஞ்சி, பூண்டு, தக்காளி, வரமிளகாய் மூணு நாலஞ்சு சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த தோசையில் சேர்த்துக்க போகிறேன்.
அதே.
இது பேர் மேலே வந்து கார காரமாக இருக்கணுன்றதுக்காக வரமிளகாய், பூண்டு, தக்காளி, ஆனியன், இஞ்சி இது எல்லாமே நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரிலாம் யார் செஞ்சுருக்கீங்களோ மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்களும் சாப்பிட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ இது மேலே நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நான் இங்கே என்னென்ன தோசை சுட்டு வச்சுருக்கேன்? முட்டை தோசை, ஆனியன் தோசை, தக்காளி தோசை, பொடி தோசை.
யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு.
சந்தா அப்பா கூப்பிட்றாரு, என்னன்னு கேளு. எங்கள் அப்பா இல்லாட்டி எங்கள் அண்ணன் ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ண சொல்லு. இது வந்து என்னென்னு சொன்னேன், பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றிட்டு அதில் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா அந்த சைடு வேகட்டும், ஏன்னா அதில் பச்சை வாசம் அடிக்கும் இல்லைங்களா, அதனால் வேகட்டும்.
யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு.
நல்லா வாசம் வருது. இப்போ வந்து இதை திருப்பிடுவோம். அடியில் அடி பிடிச்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது, அதனால நம்ம திருப்பியாச்சு. இது ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இது பண்ண மாதிரி தான் இருக்கும். ம் இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா என்ன பண்ண போறோம், அடுத்து இது என்ன தோசை அப்படின்னு தானே நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இதோ வந்துட்டேன்.
யுகம் நான்கு தாண்டி
ஃபோன் வேற பண்ணிட்டு இருக்கிறாரு. ஃபோன் பண்ண சொல்ல சொல்லிட்டா உங்களை. உங்க மனிஷா போய் சொல்லுப்பா, தாத்தா ஃபோன் பண்ணிட்டே இருக்கேனான்னு கேட்க சொல்லு.
அப்பா
இப்போ வந்து என்ன தோசைன்னு பார்த்தீங்கன்னா சன்னா கிரேவி வந்து வச்சிருக்கேன். அந்த சன்னா கிரேவியை போட்டு தான் ட்ரை பண்ண போகிறோம். போதும், சன்னா கிரேவி போதும். Full and full chana chana gravy. இப்போ இதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். சன்னா கிரேவி சன்னா கிரேவியை வந்து தோசையில் அப்ளை பண்ணியிருக்கோம்.
தாண்டியே முகம் வேறு.
என்னன்னு கேளு, ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணுறானான்னு கேளு. அங்கே ஃபோனு இது ஓடிட்டு இருக்குங்கன்னு சொல்லி, லைவ் போயிட்டு இருக்குன்னு சொல்லிடு. என்னன்னு கேட்டுவோம், ஃபோன் பேசிக்கலாம்.
ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ வந்து டபுள் சைடு. நீங்களும் யாராவது இந்த மாதிரிலாம் தோசை சுட்டு வெரைட்டியாக சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய லைவுக்கு வந்து லைக் பண்ணிட்டு போங்க. எப்போ லைவ் போட்டாலும் முன்னாடி வந்து நில்லுங்க. என் அண்ணன் போக மாட்டானா?
ம்.
அவ்வளோதான், நம்ம வந்தோடனே சாப்பிட்றது தான்.
ம் சரி.
இருமணி சார், அவ்வளோதான். ரெடி ரெடி ரெடி, சாப்பிட்றலாம். இப்போ ஆல்ரெடி கிரேவிலாம் வெந்தது தான், அதனால் இது படி பிடிச்சிருந்தாலும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம மெதுவாக இது பண்ணிக்கலாம். இது ஒரு பிரச்சனையும் இல்லை, கிரேவி தான். அதனால் நம்ம அப்படியே கூட இது பண்ணிக்கலாம். இப்படவே போட்டு கூட நம்ம வந்து எந்த ஒரு சால்னாவே ஊற்றாம நம்ம வந்து சூப்பராக தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபைனல் டச் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச நம்ம தவாவுக்கு ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு ஆம்லேட். நம்ம அம்மா மாதிரி வருது.
அதாவது சிம்பிளான ஆம்லேட். நான் ஆல்ரெடி ஆனியன் வந்து இதுக்காக தான் அரிஞ்சேன், முட்டை போடணுன்றதுக்காகலாம் அரியல. இதில் வந்து நான் இப்போ என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பாருங்களேன். என்ன துளுங்களாம் காணும். நான் இதுலேயும் கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கிறேன். சாரி, பெப்பர் பொடிங்கிற பாரு, இட்லி பொடி. எனக்கு இட்லி பொடி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் உங்ககிட்ட சிக்கன் மசாலா இருந்துச்சு அப்படின்னா சிக்கன் மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா, கறி மசாலா, பெப்பர் இதெல்லாம் இருந்தால் போடுங்க. நான் பெப்பரை அதிகம் சேர்த்துக்க மாட்டேன், ஒரிஜினலாக இருந்தால் தான் சேர்த்துப்போம். லைட்டாக ஒரு எண்ணெயை விட்டு இதுதான் ஃபைனல் டச். இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த சன்னாவை இப்படி எடுத்து உங்கள் வாயில் போட்டு சாப்பிடணும். ம் சூப்பராக இருக்கும். வெந்துருச்சு ஆம்லேட். ஆம், சூப்பராக திரும்பிச்சுல. யாருக்கெல்லாம் நம்மளுடைய லைவ்ல போட்ட இத்தனை வெரைட்டிஸ், அதாவது என்னென்ன வெரைட்டிஸ் போட்டிருக்கோம்? முட்டை தோசை, ஆனியன் தோசை, தக்காளி தோசை, பொடி தோசை, சட்னி, அதாவது அந்த கார தோசை, அப்புறம் சன்னா மசாலா கிரேவி வச்சு அதில் ஒரு தோசை. இன்னமும் நான் நான்வெஜ்லாம் செஞ்சேன் அப்படின்னா இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி இதில் போட்டு அப்படியே அந்த கிரேவியை கொஞ்சம் ஊற்றி அதுவும் செஞ்சு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். மீன் குழம்புல தோசையை ஊற்றி மீன் குழம்பு அப்படியே லைட்டாக மேலே பரப்பாப்பில் போட்டு விட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஆம்லேட் ரெடி. ஃபைனல் டச் முடிஞ்சது. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுத்தமாக தோசை தவாவை ஆனியன் போட்டு க்ளீன் பண்ணிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கவுத்து வச்சிடலாம். நாளைக்கும் நம்ம தோசை சுட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த தவாவில் இந்த மாதிரி ஆனியனை வந்து நல்லா குத்தி விட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறமா இன்னும் உடஞ்சி வந்துடுச்சு. அப்புறமா தோசை சுட ஆரம்பிக்கலாம். அப்போ தான் நல்லா தோசை எந்திரிக்கும். ஓகே, thank you for வாட்சிங். இது வரைக்கும் லைக் பண்ணினதுலேருந்து இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ரொம்ப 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 thank you. நாங்கள் முடிச்சுக்கிறோம். சூடாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. பாய். மஞ்சள் சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிடலாமா.
Okay, thank you for வாட்சிங். Thank you thank you thank you.
எத்தனை thank you தான்.